முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1600. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 15.02.2024 வியாழக்கிழமை. தவபலம் கொண்ட அரங்கனே, தர்ம சக்தி மிகு தேசிகனே, அவதாரம் என் சூட்சுமமாக இருக்க அகிலத்தை ஆள வந்த குருராஜனே, ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் 15.02.2024 வியாழக்கிழமை. வரமாக உன்னுள் யானிருந்து வையகத்தை ஆற்றல் பட ஞான லோகமாக்க வேண்டி வேண்டியே அற்புதம் நடத்தி வருகின்றேன். அன்னதனால் அரங்கனோடு என் சக்தி பூரணமாயிருக்க அகிலத்தார் அதை உணர்ந்து வந்து வரம் கேட்டு ஓங்காரக்குடில் தன்னில் வாசம் செய்தால் போதும். அவர்கட்கெல்லாம் வையகத்தில் ஆறுமுகன் என் அருள்பலத்தோடு வருங்காலம் வரலாற்றை மாற்றுகின்ற மகா சக்தியாக ஐயன் முருகன் என் அருள் அனுகூலத்தோடு அனைவருமே ஆற்றல் மிக்க ஞானவான்களாக மாறி மாறியே களியினில் அற்புதத்தை மாதவசி அரங்கன் வேண்டலாக பேருலகமே ஞானலோகமாகும்படி பிரமிக்க வைக்கும் ஞான தலைமையையும் ஞான ஆட்சியையும் வருங்காலம் அரங்கன் ஆசியாக வடிவேலன் என் துணையோடு அரங்கன் தொண்டர்கள் படைக்க நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.